கிரே டைவர்ஸ் என்னது கிரே டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு புரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப மண்டையை குழப்பிட்டு கிடந்தேன். சார் முன்னெல்லாம் 18லேருந்து 34 வயசுக்குள்ளே தான் சார் வருவாங்க டைவர்ஸுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சார் அபோவ் 50, 60, 65. பாரம்பரிய முறைப்படி பண்ண வேண்டிய ஒரு திருமணத்தை மேலே நாட்டுக்கும் உதவாது, நம்ம நாட்டுக்கும் உதவாது. திருமண முறைகளை பின்பற்றுறீங்க. அந்த கல்யாண அன்னத்தை சாப்பாடு போடுறாங்கல்ல, அந்த சாப்பாடு நிறைய வேஸ்ட் பண்ணுறாங்க. அது ஒரு சாபம், அன்னபூரணின்ற ஒரு தெய்வத்தோட சாபம்ன்ற. வீட்டில் சின்ன சின்ன சண்டைகளெல்லாம் போய் விவாகரத்து கேட்டு இருப்பீங்க. இதுக்கு தீர்வு ஒரே ஒரு தீர்வு தாங்க. ஒரு நல்ல குரு இருக்கணும், ஒரு நல்ல குலதெய்வத்தை வேண்டணும், திருஷ்டி சுற்றி போகணும். வணக்கம். GV Communication சார்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் எங்கள் குழுவின் சார்பில் உங்களை சந்திக்கிறேன். இது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு பதிவு, மிக மிக ஆச்சரியமான ஒரு பதிவு. இது ஒரு ஜீவநாடியில் வந்தது. ஜீவநாடி வந்து நிறைய இடத்துல பார்க்குறாங்க. ஜீவநாடியோட சின்ன ப்ராப்ளம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது கிடைக்கணும். திருச்சியில் ஒருத்தர் பார்த்துட்டு, என் நண்பர் ஒரு ஜோதிட ஆராய்ச்சியாளர், அவர் அதை பற்றி சொன்னார். அது அவர் சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் இது என்ன இப்படி கூட சொல்லுவாங்கன்னு இருந்துச்சு. அதில் இங்கிலீஷெல்லாம் வந்துருந்துச்சு, ஆங்கிலத்திலே சொன்னாங்க. இது பேர் கிரே டைவர்ஸ். என்ன இது கிரே டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு புரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப மண்டையை குழப்பிட்டு கிடந்தேன். அப்புறம் ஒரு ஃபேமிலி கோர்ட்டு வழக்கறிஞர் ஒரு நண்பரை சந்தித்தேன். சார் இது என்ன சார் கிரே டைவர்ஸ் அப்படின்னு கேட்டேன். அட, அவர் ரொம்ப மனசு நொந்துட்டார், சீனியர் அட்வொகேட் அவர். சார் முன்னெல்லாம் 18லேருந்து 34 வயசுக்குள்ளே தான் சார் வருவாங்க டைவர்ஸுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சார் அபோவ் 50, 60, 65 எல்லாம் வந்துடுறாங்க சார். இது வந்து நீதியரசர்களே கொஞ்சம் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது அப்படின்னாங்க. இப்போ நாட்டில் நடக்கிற சில நடப்புகள்லாம் பார்க்கும்போது அது உண்மையாக தான் தெரியுது. அப்புறம் அதே அந்த நாடி நண்பரை காண்டாக்ட் பண்ணேன். தம்பி, நீங்கள் நாடி பார்த்து சொன்னீங்க, இது உண்மையாக தான் நடந்துகிட்ருக்குது, இது காரணம் என்ன அப்படின்னு கொஞ்சம் அந்த அதே நாடி திருச்சியில் இருக்கிற அந்த தம்பிக்கிட்டே கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு. அந்த திருச்சியில் இருக்கிற தம்பிக்கு என்னன்னா, தனக்கிட்ட இருக்கிறது ஒரு ஜீவநாடி என்பதே தெரியாத கட்டுகளை வச்சுட்டு இருக்கார். இவர் போனால் எடுத்து பார்க்குறாரு, எடுத்து பார்த்தா அதில் வருது, அதில் வந்தால் சொல்லிட்டு போகிற யாரோ ஒரு சித்தர் கொடுத்துட்டு போயிட்டார் ஒரு பெரிய மூட்டை நிறையா ஜமாட்டுறாங்க.
திருப்பி போய் என் நண்பர், திருச்சியில் இருக்கிற நண்பர் என்ன பண்ணார், உட்காந்து அவனை விடலை, நீ படி. என்னென்னா அது ரொம்ப ஆச்சரியமாக வந்துச்சு. அதாவது அப்படியே சொல்ல முடியாது. ஏன்னா வந்து முனிவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சில ஒற்றை சொல்ல திட்டுவாங்க, வாடா போடா பைத்தியமே இப்படிலாம் திட்டுவாங்க. அதெல்லாம் சொன்னால் பதிவில் நீங்கள்லாம் ஏற்றுக்க மாட்டீங்க. அதாவது பாரம்பரிய முறைப்படி பண்ண வேண்டிய ஒரு திருமணத்தை மேலே நாட்டுக்கும் உதவாது, நம்ம நாட்டுக்கும் உதவாது, வடநாட்டுக்கும் உதவாது, தென்னாட்டுக்கும் உதவாத ஒரு திருமண முறைகளை பின்பற்றுறீங்க. அது வந்து அவர் சொன்ன நம்பர் 1 பாயிண்ட்டு. அது இந்த திருமண முறிவுக்கு ஒரு மிகப்பெரிய காரணன்றார். அப்புறம் வந்து 90% திருமணங்களில் குலதெய்வத்தை மறந்துடுறாங்க, அதாண்டா அந்த முறிவுக்கு காரணன்றார். ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அன்னத்தை, அந்த கல்யாண அன்னத்தை சாப்பாடு போடுறாங்கல்ல, அந்த சாப்பாடு நிறைய வேஸ்ட் பண்ணுறாங்க. அது ஒரு சாபம், அன்னபூரணின்ற ஒரு தெய்வத்தோட சாபம்ன்றார். இப்படி அதே மாதிரி வந்து திருமணம் என்பது ஒரு வம்சத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது, அடுத்த வம்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறது, அதை வியாபாரம் ஆக்கிடுறாங்க அப்படின்றாங்க. இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு அதே நாடியில் சொல்லியிருக்கார் ஜீவநாடியில். பேக் டு ஸ்கொயர் ஒன், அந்த முறைப்படி திருமணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள். குலதெய்வத்துக்கு பண்ண வேண்டியது, இப்போ முன்னோர்கள் இறந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை பண்ண வேண்டியது, உற்றார் உறவினர்களை மதிப்பது, திருமணத்துக்கு தேவையான அந்த ஆடம்பர பொருள்கள்லாம் இல்லாத பாரம்பரிய பொருட்களை வச்சு திருமணம் பண்ணிவிட்டு பாரம்பரிய முறைப்படி நம்ம தாத்தா பாட்டி எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம், அதாவது ஒரு சொன்ன பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த அந்த ஜீவநாடியில். இதனால் ஏற்படக்கூடிய திருஷ்டிகள் தான் உங்களை இப்போ ஒரு காலகட்டத்தில் பாதிக்குதுன்றார். இந்த முறைப்படி பண்ணாதனால ஏற்படக்கூடிய திருஷ்டிகள் அதுதான் ஒரு ஒரு இது பண்ணுது அப்படின்னு. அப்புறம் என்னுடைய நண்பர், ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருவர், இந்த காரைக்குடி அந்த மாதிரி இடத்துல இந்த செட்டியார் அவங்க சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க ரொம்ப ரொம்ப முறைப்படி இருப்பாங்க லைஃப்பில். அவங்கள கேட்கும்போது அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, இல்லை சார், எங்களுடைய குலத்துலலாம் முன்னெல்லாம் வந்து இந்த விவாகரத்து அப்புறம் டைவர்ஸு அப்படின்ற பேச்சே இருக்காது சார் அப்படின்னு சொல்லி அது அவங்க முறைப்படி திருமணங்களை சொன்னார். வீட்டிலேயே பண்ணுவாங்க, இப்போ என்னென்ன சீர்கள் கொடுப்பாங்க எல்லாம் சொல்லிட்டு, இப்போ பாருங்கள் சார் அதெல்லாம் மாறி போயிட்டுருக்கனால கலாச்சார மாற்றத்தில் ஏற்பட்ட ஒரு சீரழிவு தான் சார் இதை பண்ணார். அதாவது இதை நான் பதிவிட வேண்டிய காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எஸ், 2 பேர் தனியாக இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன வேணாலும் பிரிஞ்சு போயிடுங்க, சேர்ந்து போயிடுங்க, என்னமோ ஆகிடுங்க. குழந்தைகள் என்ன பண்ணும்? குழந்தை இருந்தால் யார் பாதுகாப்பு? என்ன நாட்டுக்கு நாடே சண்டை போடுது. என்ன நம்ம அண்டை நாட்டோட சுதந்திர காலத்துலேருந்து சண்டை போட்டுனுக்குறோம். என்ன ஒரு நாட்டில் டெய்லி சண்டை. வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள்லாமா போய் விவாகரத்து கேட்டு இருப்பீங்க. இதுக்கு தீர்வு ஒரே ஒரு தீர்வு தாங்க. ஒரு நல்ல குரு இருக்கணும், ஒரு நல்ல குலதெய்வத்தை வேண்டணும், திருஷ்டி சுற்றி போடணும். எல்லாரும் கேட்பாங்க என்கிட்ட, சார் திருஷ்டி சுற்றுறதுக்கு என்கிட்ட பூசணிக்காக சுற்றுறதுக்கு ஆள் இல்லை சார், அது சார் அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை நல்லா எடுத்து நீங்களே தலையை இப்படி ஒரு 3 சுற்று இப்படி ஒரு 3 சுற்று சுற்றிட்டு என்ன ஏதாவது இதில் அதை போட்டு நசுக்கிட்டு போனால் முடிஞ்சு போச்சு, திருஷ்டி போயிடும். அது இல்லையா கல் உப்பு வாங்கி ஒரு மக்கில் போட்டு தண்ணியை போட்டு 2 தாட்டி குளிச்சுட்டு போயிடலாம். கடல் பக்கத்தில் இருந்தால் கடல் தண்ணி எடுத்து 3 தாட்டி தெளிச்சிங்கன்னா போயிடும். இது வந்து சாதாரணமாக திருஷ்டி போகிறது. இந்த கல்யாணத்தில் திருஷ்டிக்கு எவ்வளோ வகையான இருக்காங்க. அதனால் இந்த கிரே டைவர்ஸ் அதை பற்றி இன்றைக்கி நிறையா இதழ்களில் நம்ம படிக்கிறோம். இதை பாருங்கள், அந்த காலத்தில் எத்தனை பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நம்ம முனிவர் சொல்லிவிட்டு போயிருக்காரு. இதை மாதிரி ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பயணிப்பீங்க. இது வந்து எதிர்கால சந்ததியை வந்து ஒரு பொறுப்பற்ற சந்ததியாக மாற்றிடும். அது நமது கலாச்சாரத்துக்கும் நமதுடைய தெய்வங்களுக்கும் நம்முடைய குலதெய்வங்களுக்கும் நம்மளுடைய சித்தர்களுக்கும் அது ஒரு எதிரமைப்பாக மாறும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நன்றாக யோசித்து இனிமேல் வந்து இந்த மாதிரி பல நாட்டு நாகரிகங்களை கம்பைன் பண்ணாதீங்க. அவங்கவுங்க முறைப்படி பண்ணிவிட்டு அந்த மெயின் ஈவெண்ட் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் எதனா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இந்த கிரே டைவர்ஸ் அப்படின்ற இப்போ இன்றைக்கி இதழ்கள்லாம் படிச்சிங்கன்னா பார்க்கலாம், பல பல பெரிய மனிதர்கள் பாவம் ஒன்றும் சொல்லிக்கிறீர்கள் இல்லைங்க. என்ன அது பேரை சொன்னால் நாடே அதிரும். அது அந்த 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 ஏரியாவுக்குள்ளே நான் போகல, அது நடந்து போன விஷயங்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நம்ம சந்ததிகள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நமது கண்மணிகள், நமது குழந்தைகள், நமது விஷயங்களை மட்டும் நம்ம பாதுகாப்போம்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.